நான் அசிங்கமாக பேசுகிறேன்ட்டு ஏன்டா ஊரெல்லாம் சேர்ந்து அசிங்கமாக பேசுனீங்கன்னா சரி, நான் பேசுனா தப்பா? அப்போ என்னை கார்னர் பண்ண பார்க்குற அதானே உன் நோக்கம். மசுரு நீ யாரா என்ன கார்னர் பண்ணுறது? கடவுள் காட்சி டீல யாருக்காச்சு? வாழ சொன்னது இயற்கை. உனக்கு இலக்கணம் படிக்க தெரியல. What is meaning of grammar புரியல உனக்கு. யார் பண்ணாத? எங்க அவன்? அவனை கேட்டால் அவனே தீர்ந்துடுவான் பொழுது. சாரி சார், இது கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு. குழந்தை அழகாக சொல்லுது, எனக்கு உனக்கு. எப்படி சொல்லுது? எனக்குன்னு சொல்லுமா நானுக்குன்னுமா? ஏன்டா நானுக்குன்னு திருத்திடுங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் நானுக்கு, நீ நினக்கு, நின்னையே சரணென்று நினைக்கிறேனடி கண்ணம்மா. அப்போ நின்ன என்ன பேசு, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நானுக்கு என்ன பேசு, என்ன பிரச்சனை? நீ நினக்கு, நான் எனக்கு, ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது? ஒன்றா ஒரு தமிழ் தெரியலையா? தமிழ் தெரியலன்னு எப்படி அவன் சொல்கிறான்? இலக்கணம் தெரியலையா, தமிழ் தெரியலையா? இலக்கணம் தெரிஞ்சா அடுத்த கட்டம் ஒன்றை கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ உனக்கு இலக்கணம் தெரியக்கூடாது. அப்போ தான் என்ன பண்ண முடியும்? புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கும். இலக்கணம் தெரிஞ்சா வாரையருக்குள்ளவே தென்னுப்ப சுத்தி சுத்தி வந்தீக சுற்று விரலால் தொட்டீக ஐயோன்னு நானும் இத்து போக. எவனா தம்பின்னு பேசினா அவன் தான் எத்தனை வாட்டியா பேசினான்னு கேட்கணும். நீ பேசினா கேட்கக்கூடாது. ஏன்?